Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 1.11.2025 சனிக்கிழமை, சதயம் நட்சத்திரம், எண் 49, 4 ராகு. கடுமையானவன், வீரம் செறிந்தவன். 9 செவ்வாய், அவனும் வீரத்துக்கு உடையவன். நம்பர் 4 என்று சொன்னால் வீரன் என்று சொல்லலாம். 49 என்று சொன்னால் வீராதி வீரன் என்று சொல்ல வேண்டும். ராகு செவ்வாய் இரண்டும் இணைந்த இணைப்பு. போர்க்களத்தில் யாருக்கும் அஞ்சாமல் போரிடுகின்ற ஒரு போர் வீரனுக்கு இந்த 49 உடனிருக்கும் ஒரு எண்ணாக இருக்கும். வீரத்தின் விளை நிலம். அச்சம் என்பது தெரியாத நபர்கள் இவர்கள். அச்சத்தை துச்சமாக நினைத்து ஒதுக்குகின்றவர்கள் இவர்கள். இவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். சாதாரணமாக இருக்கும்போது உணர்ச்சி வசப்பட்டு விட்டால் உடைகின்ற அணையைப் போல் வெள்ளமென பெருக்கெடுத்து ஓடும் வீரம் யாராலும் தாக்குப்பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் அக்கறையும் கிடையாது, அதில் ஆர்வமும் இருக்காது. சாதாரணமாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு இடையூறு வந்தால், அவர்களுக்கு உயிரான கொள்கைக்கு குறுக்கீடு வந்தால் இவர்கள் பொறுக்க மாட்டார்கள். பொறுக்காது போனால் பொங்கி எழுவார்கள், உணர்ச்சி பிழம்பாக இருப்பார்கள். இவர்களை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நீங்கள் நம்பலாம். வீரம் கலக்காத அல்லது போட்டி இருக்காத, போராட்டம் இல்லாத எந்த விஷயங்களிலும் இவர்களுக்கு அக்கறை கிடையாது. இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
பச்சை மிளகாய் பிடிக்கும், இனிப்பு பிடிக்காது. போராட்டம் பிடிக்கும், சுமூகமாக செல்வது என்பது ஏதோ உப்பு இல்லாமல் சாப்பிடுவது போல் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் பிறப்பே வீரத்திற்காகத்தான் அசகாய சூரர்களாக இருப்பார்கள். ஏதேனும் ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இவர்கள் முடிவெடுத்து விட்டால் அந்த காரியம் முடியும் வரை வேறு எந்த எண்ணமும் குறுக்கிடாது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உள்ளவர்கள் இவர்கள். செயல்பாடு வீரமாக இருக்கும். இதன் காரணமாக யாருமே நம்ப முடியாத அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வீழ்ச்சியும் ஒரு சிலருக்கு வரும். இரண்டாவது உலக மகா யுத்தம். ஆரம்ப காலத்தில் ஹிட்லரை பற்றி உலக நாடுகள் என்ன நினைத்தன? இப்படி ஒரு அரக்கனா, இவனை வெல்ல முடியுமா என்றெல்லாம் பயந்தார்கள். ஆனால் கடைசியில் ரஷ்ய படையெடுப்பு, அதற்கு பின் சுத்தமாக அழிந்தது. ஹிட்லரும் தற்கொலை செய்து கொண்டார். அதுபோல் பயங்கர நம்ப முடியாத எழுச்சி, வீழ்ச்சி இரண்டுமே இவளுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது அந்த கிழமை வேலைகளை வைத்து சொல்ல வேண்டிய ஒரு கணிதம். 49 என்று சொன்னால் அசகாய சூரர்கள் என்று நாம் பொருள் கொள்ளலாம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு உண்டு. ஒன்று, எதிர்பார்த்த லாபம். மற்றொன்று, ஒரு பெரியவரின் ஆதரவு. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையை சிறப்பாக செய்து நல்ல பெயர் எடுப்பீர்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, குழப்பம் மிகுந்த நாள் இந்த நாள். சமீப காலத்தில் இன்று போல் நீங்கள் குழம்பிய நாள் இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரும் குழப்பம் காணப்படுகிறது. கடகராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எல்லோரும் இணைந்து ஒற்றுமையாக ஒரு வேலையை செய்தால் அந்த வேலை அநேகமாக வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றியை அந்த முறையில் இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிராக போடப்படுகின்ற தடைகளை எளிதாக விளக்குவீர்கள். ஏற்கனவே பெற்ற அனுபவத்தை பயன்படுத்தி எடுத்த காரியத்தில் வெற்றியும் பெறுவீர்கள். இந்த நாள் தடைகளை அகற்றி நீங்கள் வெற்றி பெறும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு தவிப்பு, ஒரு குழப்பம் என்று அதிகமாக தெரிகிறது. எதை செய்வது எதை விடுப்பது என்பதில் ஒரு பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்கள் நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்றைய உங்களது பெரும் முயற்சி, கடும் முயற்சி நல்ல பலனை கொடுக்கிறது. சந்தோஷம் தோன்றும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று இரண்டு விஷயங்களில் பெரும் கவனம் தேவை. ஒன்று பேச்சில், மற்றொன்று பணத்தை செலவு செய்வதில். இந்த இரண்டு விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். தன்னம்பிக்கை உண்டு. இந்த தன்னம்பிக்கையின் காரணமாக தனித்தே நின்று ஒரு செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு நீங்கள் செயல்படும் நாள் இந்த நாள். அப்படி நீங்கள் செயல்படுத்தும் செயல் நல்லதை செய்யும் நாளும் இந்த நாளே. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.